Hi friends, welcome back to our Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து லாஸ்ட் ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். அப்பா இப்போல்லாம் மேக்ஸிமம் வந்து திருப்பூரில் தான் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு. வீக்லி ஒன்ஸ் இல்லைனா வீக்லி 2 டைம்ஸ் இந்த மாதிரி தான் வந்து வந்து போயிட்டுருக்காரு. தம்பி வந்து ஃபோனில் வந்து எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் வேணும் தாத்தா அப்படின்னு சொன்னனால ஜீன்ஸ் பேண்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. ஆக்சுவலாக வியாழக்கிழமை மிட் நைட்டில் தான் வந்தார். வந்ததுக்கப்புறம் வந்து பிள்ளைங்க நல்லா தூங்கிட்டாங்கன்றனால எழுப்பலை. காலையில் எந்திரிச்சோன்னே ரித்வின் ஆக்சுவலாக அந்த அன்னைக்கு மிட் நைட்டில் என்கிட்ட கேட்டான், தாத்தா வந்துட்டாங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்டான். வந்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ காலையில் எந்திரிச்சு வந்தோடனே பிள்ளைங்களை எழுப்பி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. மகிழினியும் வந்து ஜீன்ஸ் பேண்ட் வேணும் தாத்தான்னு சொன்னனால பாப்பாவுக்கு ஒன்று, ரித்வினுக்கு ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த கலர் எடுத்துருக்கலாம்ல, ஏன் நீங்கள் மட்டும் எனக்கு வேறு கலர் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏன்னுட்டு இருக்கேன். அதெல்லாம் உனக்கே ஓவராக தெரியலையா ரித்வின் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருந்தேன் காலையில்.
வா, போனை மட்டும் எடுத்துட்டு போகணுமா?
மணி தோட்டத்துக்கு போகிறது பெருசு இல்லை, அப்படியே மணியும் பாப்பாவும் வந்து தோட்டத்துக்கு வந்து போயிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா தோட்டத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி மணி வந்து சொல்லிட்டு இருந்தார். சரி வாப்பா நானும் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் போனாங்க. காலையில் ஏர்லியவே ஒரு 9 o'clockலாம் வந்து அத்தை மாமா வந்து தோட்டத்துக்கு ஆல்ரெடி போயிட்டாங்க. போயிட்டு அங்கே சின்ன சின்ன வேலை, மரத்தை சுற்றி களை வெட்டுறது, இல்லைன்னா வாதை வெட்டி விடுறது, இந்த மாதிரிலாம் வேலை வந்து அத்தை வந்து பார்த்துட்ருப்பாங்க. மணிச்சி நானும் கொஞ்சம் நேரம் போய் அந்த புல் வெட்டுற மிஷினை வச்சு எல்லாம் கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி விட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் தோட்டத்துக்கு போயிருக்காரு.
முயல் பார்க்க வருதான். முயல்.
முயலா?
ம்.
ஏடா, அது தினமா வருமா? பூரா தண்ணியை கட்டி.
வீடு கழுவி ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால வீட்டை பூரா கழுவி விட்டுருக்கு அஜி.
கழுவி விட்ட சாமியே, எப்படி நீட்டா.
ம். பெட்ரோல் இந்த மிஷின் ஸ்டார்ட் பண்ணுவோமா? பெட்ரோல் இருக்கா? பெட்ரோல் இருக்கு, ஸ்டார்ட் பண்ணுவோமா? ரொம்ப நாள் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. ஆ கொய்யாக்கா நல்லா இருக்கா? உனக்கு மட்டும் பழம், எனக்கு மட்டும் காய். இல்லமாப்பா அப்பா வர்றியா? வர்றியா? வா.
வா.
ஐயோ சேட்டை.
அவ்வளோதான் போ.
இங்க பாரு. என்னென்ன சேட்டை பண்ணுது பாருமா.
Friday அப்படின்றனால தான் பாப்பாவையும் மணியும் வந்து தோட்டத்துக்கு அனுப்பிவிட்டு நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். காலையில் சாம்பார் மட்டும் வச்சு வச்சுருந்தோம். ஒயிட் ரைஸ் வச்சு அது கூட வந்து அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கிட்டோம். பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு சொன்னால் தூங்கிடுவா. மேலே போய் என்னோடய பேக்கிங் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு கீழே வந்து கோயிலுக்கு ஈவினிங் போகிறதுக்காக ரெண்டு ரெடி ஆகிட்டேன். இப்போல்லாம் வந்து பேக்கிங் ஒர்க்கையும் சேர்த்து நம்மளே பார்க்குறனால வந்து பெருசாக விலாகு வந்து கவர் பண்ண முடியறதில்ல. ஈவினிங் ரித்வின் வந்ததுக்கப்புறம் தான் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் திரும்பி எல்லாம் ரெடியானோம். அந்த அன்னைக்கு ஆடி வெள்ளி நாலாவது வாரம் அப்படின்றனால கோயிலுக்கு வந்து கூழ் காய வைக்கிறதுக்கான பணம்லாம் கொடுத்துட்டு போய் அப்படியே விளக்கெல்லாம் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நானும் மகிழினி மட்டும் கோயிலுக்கு போகிறேன். ரித்வின் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டான். கோயிலுக்கு போயிட்டு வரையில் வந்து பொங்கல் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு மணிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு ஃப்ரைடே எதுவுமே வந்து பிரசாதத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு ஆடி பௌர்ணமி அப்படின்றனால மேலே முருகரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆதி முருகனை பார்க்குறக்காக கிளம்ப போகிறோம். இன்றைக்கி மணிக்கு ரெஸ்ட்டு. ஸோ வந்து நாங்கள் எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அந்த அன்னைக்கு ஈவினிங்க்கு மேலே வந்து நல்லா மழைங்க. சரி லைட்டாக மேலே வழுக்குமோ அப்படின்னு மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு வேளை வந்து மணி வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து போயிருக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா மேலே வந்து லைட்டாக வந்து வழுக்குச்சு. மணி இருந்தனால அப்படியே மேலேயே வந்து பைக்கில் எல்லாம் நாங்கள் 4 பேர் வந்து போயிட்டோம். சொல்கிறத கேளு, என்னாச்சு தெரியுமா? ரித்வின்னு சரசக்கா நான் இதே மாதிரி இதே டயத்துக்கு தான் கார்த்திகளுக்கு வந்துட்டு கீழே இறங்கியில வழுக்கிட்டே வந்துட்டாங்க பின்னாடி இருந்துங்க. ஐயோ சாமி, எனக்கு பக்கு பக்குன்னு ஆயிருச்சு.
அது வழுகிட்டு அந்த கீழே உட்காந்துருந்தா நான்
அவ்வளோதான்.
அதுக்கு தான் நான் கீழே உன்னை நிப்பாட்டிட்டு வரணுன்றது.
வண்டி ஓட்டிடுவேன்.
இங்கே வந்து திமிர பத்தி என்ன சொன்னான்னு, நீ வழுக்கிட்டு கீழே உட்காந்துருந்தா நான் வண்டி ஓட்டிட்டு வந்திருப்பேன்லான்றான். அந்த மேட்ல விழுந்திருந்தோம்னா பல்லு பகடெல்லாம் போயிருக்கோம். ஏதோ முருகர் வந்து காப்பாத்திட்டாரு. வந்தாச்சு ஆதி முருகனை பார்க்க.
மேக்ஸிமம் நிப்பாட்டிட்டு வரணும்.
அன்டைம் ஆயிருக்குல.
ம்,
தீப்பிடி
அப்படியே அங்கே எதில் வச்சு போகிறது. ரித்வின் சவுண்டு மட்டும் தான் இருக்கு.
முருகன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்தாங்க. மகாலட்சுமி கோயிலில் வரலட்சுமி நோம்பிக்கு வந்து குத்துவிளக்கு பூஜையில் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி குத்துவிளக்கு பூஜையிலலாம் கலந்துக்கணும்னு ஆசை. பட் வந்து சின்ன வயசுலேருந்து கலந்துக்கிட்டதே இல்லை இப்போ வரைக்குமே. பாப்பா தம்பி விட மாட்டாங்க, இனி கொஞ்சம் பெரிய பசங்க ஆகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோன்னே அத்தை வந்து கோயிலில் கூழ் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து கூழ் சாப்பிட்டுட்டு அங்கே அந்த பிரசாதத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருந்தேன் பாப்பா கூட்டி விட்டுட்டு. இந்த வீடியோ வந்து நான் சாட்டர்டே ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் எடுக்க ஆரம்பித்தேன். ரித்வின் அந்த அன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான், மணி வந்து டியூட்டிக்கு போயிட்டாரு. எங்கள் குலசாமி கோயிலில் வந்து சாமி கும்பிடு வரப்போகுதுங்க மண்டே. ஸோ வந்து அதுக்கான ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க்கை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆடி மாதம் வந்தாவே வீடு ஃபுல்லாக வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று வந்து கருப்புசாமி கோயிலில் கெடா வெட்டு விருந்து இந்த மாதிரி நம்மளும் வந்து போய்கிட்டே தான் இருக்கோம். என்ன சாமி?
வண்டி
வண்டி சாமி கோயில்னு போட்டிருக்கா. அடி பாவி, நம்ம நம்ம சாமி நம்ம சாமி பியில் பிரம்மசாமி. பிரம்மசாமி கோயில் எங்கே இருக்கு? என்னைக்கு விசேஷம் கொண்டாங்க பார். 11/8 மண்டே விசேஷங்க குலசாமி கோயிலில். அதுக்கு இன்னைக்கு வீடை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டைம் வந்து 11:45. கொஞ்சம் வேலைகள் இருந்தது, அந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்னும் எதையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலை. ஜாலிதான். ஆ சாக்ஸ் பூரா அழுக்காகுது, வந்து அடிப்பான். சொல்லித்தரவா அண்ணாட்ட? வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க்கு என்னோட வந்து கிச்சனில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். லிக்விட் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி பெரிய பாட்டிலில் வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். அதை அந்த எம்டி பாட்டிலில் கொஞ்சமாக ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி வச்சு யூஸ் பண்ணுவேன். சில பேர் வந்து அப்படியே யூஸ் பண்ணுவாங்க, டக்குன்னு வந்து தீந்துரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1 மந்த்துக்கே வந்து அந்த லிக்விட் வந்து வர மாதிரியே இருக்கும். நீங்கள் எப்படி அந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணுவீங்க டிஷ்வாஷை அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். என்ன ரோஸ் வச்சுருக்க? மஞ்சள் ரோஸ். பொட்டை காட்டு, பொட்டு பொட்டு யார் வச்சு விட்டா? எந்த ஜி? முத்தஜியா? ம். கண்ணுமை போடலையா? புருவமே இல்லை போ. மிஷினில் போட்டிருந்த துணியை வீட்டில் வந்து ஃபுல்லாக மாப் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து எடுத்துகிட்டு வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து காய வைக்கிறதுக்காக போனேன். கீழே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ட்ரெஸ்ஸை வந்து மடித்து வைக்கணும். வீட்டுக்கு மாப் போடையில் தான் வந்து லாஸ்ட்டில் இருந்த ஒரு குட்டி ரூமில் இந்த மீன் தொட்டி எடுத்து வச்சுருக்கோங்க. எனக்கு மீன் தொட்டி ஒவ்வொருவையும் க்ளீன் பண்ணையில் எடுத்து வைக்கல எல்லாம் ஃபீல் ஆகும். மீன் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மணிகிட்ட நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், மீன் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும் மணி அப்படின்னு சொல்லி. எங்கே அவருக்கும் டைமே இருக்கிறது இல்லை. அட்லீஸ்ட் இந்த வீக்லையாச்சும் மீன் வாங்கிட்டு வந்து தொட்டியில் வச்சு விடணும். 3 o'clock மேலே தான் வந்து மேலே போனேன். இன்றைக்கி வந்து இன்னொரு பொண்ணு வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த பொண்ணு வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கனால ஈவினிங் டைம் தான் வருவா. அப்படி சாட்டர்டே அப்படின்றனால வந்து காலேஜ் லீவ் அப்படின்றனால காலையிலே வந்திருந்தாங்க. அந்த பொண்ணு இருந்தனால தான் கீழே வந்து என்னோடய வேலையை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு வந்து அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு கஸ்டமருக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் வந்து மேலே போய் வெப்சைட்டில் வந்து ஸ்டாக் வந்து கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் வந்து என்னோடய பேக்கிங் ஒர்க்கு பேலன்ஸ் இந்த என்கொயரிக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைங்க 2 பேர் மேலே வந்து விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. அவங்களையும் அப்படியே பார்த்துக்கிட்டே என்னோடய ஒர்க்கையும் பார்த்துட்டு இருந்தேன்.
ஹலோ ஹலோ, ஆடு பேசுடா.
சவுண்டு வருது.
வாட்டர் பாட்டில் கீழே வந்துருச்சுக்கா.
டே ஆஃப் பண்ணுங்கள், டியூட்டி டைம் ஓவர். இன்னைக்கு கீழே உட்காந்து ஆர்டர் என்கொயரி எடுக்கலாம். Time 7 o'clock.
Over.
Over over.
வாங்க கிளம்பலாம்.
நான் எத்தனை மணிக்கு மேலே வந்தேன்?
நான் மேலே 3 மணிக்கு வந்தேன்.
தெரியலையே.
இப்போ தான் கீழே இறங்குறேன்.
இப்பதான் பாருங்க.
ஸோ டயர்டு. காலையிலேருந்து வேலை வேலைன்னு ஓடினேன். இப்பயும் ஓடி முடிச்சு இப்போ தான் கீழே இறங்கவே போகிறேன். இன்னும் போய் சமைக்கணுமா ஐயையோன்றிருக்கேன். தோசை வந்து நைட் டின்னருக்கு வந்து ஊற்றியாச்சுங்க. ஊற்றி சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களும் வந்து தூங்கிட்டாங்க. நாங்களும் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து நாடகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாடகம் வந்து பார்த்துட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.